சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
18 சித்தர்கள் இல்லாமல் இப்போ நிறைய சித்தர்களோட ஜீவ சமாதி நம்ம பார்த்துருப்போம்.
ம்.
ஆனால் எல்லாருக்கும் எல்லா விதமான தரிசனமும் அருளும் கிடைக்கிறது இல்லை.
சரி.
இப்போது நம்ம சதுரகிரி மலையோ, பர்வத மலையோ, இல்லை திருவண்ணாமலை கிரிவலமாக கூட இருக்கட்டும், அதில் எல்லாரும் போகிறாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஆளுங்களுக்கு மட்டும் தான் சில பேரோட தரிசனம் கிடைக்குது, அவங்களோட ஆசீர்வாதம் கிடைக்குது.
ம். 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 சரி. சரி.
அது குறிப்பிட்ட ஏதாவது ஒரு நட்சத்திரம், ராசி அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
ஆ ரொம்ப நாளாக நான் வந்து பேசணும்னு நினச்சிட்டு இருந்த டாபிக் தான். ஆனால் கொஞ்சம் விரிவாக பேசணும்னு நினச்சிட்டு இருந்த டாபிக் கரெக்டான டைமில் நீங்கள் கரெக்டான கேள்வி நீங்கள் கேட்டிருக்கீங்க. ஆனால் இதில் வந்து ரெண்டு விதமாக பிரிக்கலாம். நீங்களே சொல்லுங்கள், சித்தர்னுடைய தரிசனமோ சித்தர்னுடைய அனுகிரகமோ ஒரு இறை தூதராக ஒருத்தர் இருக்கிறார் அப்படின்னா அவர்கிட்ட இருந்து நமக்கு ஆசீர்வாதம் கிடைக்காதா, அவர்கிட்ட இருந்து நல்லது கிடைக்காதான்னு ஏங்காதவங்க யாராவது இருப்பாங்களா?
இல்லை.
கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க. எல்லாரும் ஏங்குவாங்க இல்லையா? ஆனால் ஏங்குறவங்கள வித்தியாசம் இருக்குல்ல, நிறைய வித்தியாசம் இருக்குல்ல. அதில் வந்து நம்ம வந்து ரெண்டு விதமாக பிரிக்கலாம். நம்ம வந்து இந்த 12 ராசிக்காரர்களை பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கோம் இல்லையா? நிறைய லைவ்ல நம்ம பேசியிருக்கோம். இப்போ அந்த சித்தர் அனுகிரகத்தை உள் கிரகிக்கக்கூடியவங்கன்னு இருக்கும்ல, உள்வாங்கக்கூடிய ஆற்றல்னு இருக்கும்ல,
ரிசீவ் பண்ணுறதுக்கு. ஓகே.
இப்போ என்னதான் ஒரு சித்தர் ஒரு தரிசனம் கொடுத்தாலும், என்னதான் ஒரு சித்தரோட சமாதியோ ஜீவ சமாதியோட தொடர்பு கொண்டு அடிக்கடி அவருடைய ஆலயத்துக்கு போய் வழிபட்டு அந்த எனர்ஜியை ரிசீவ் பண்ணாலும், அதை கிரகிக்கக்கூடிய ஆற்றல், கிரகிச்சு அதை கரெக்டாக அந்த எனர்ஜியை வந்து பயன்படுத்தக்கூடிய ஆற்றல்னு ஒன்று இருக்கணும்ல. அதுல ஒவ்வொருத்தரும் வித்தியாசப்படுவாங்க. ஓகேங்களா? சரி, அது வந்து நட்சத்திர ரீதியா அல்லது ராசி ரீதியா எப்படி அவங்க வந்து வித்தியாசப்படுறாங்க அப்படின்றத நம்ம வந்து டீட்டெயிலாக பார்ப்போம். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ராசியை பத்தி பார்த்துருவோம். இந்த சித்தரை பத்தி தேடுறவங்க இல்ல சித்தரை பத்தி ரொம்ப தேடி அலையிறவங்க, இதுல ரெண்டு குரூப் ஆஃப் பீப்புளை பிரிக்கலாம். ஓகேங்களா? அந்த ரெண்டு குரூப் ஆஃப் பீப்புள் யார் யார் அப்படின்னா, நெருப்பு நிலம், நெருப்பு ராசி நில ராசி. நெருப்பு ராசி நில ராசி என்னது? நெருப்பு ராசி என்ன? மேஷம், சிம்மம், தனுசு, நெருப்பு ராசிங்களா? ஓகே. அடுத்து நில ராசி என்ன? ரிஷபமும் கன்னியும் மகரமும். கரெக்டா? ஒரு 6 ராசி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ரிஷபம், கன்னி, மகரம் நில ராசி. அதே மாதிரி மேஷம், சிம்மம், தனுசு நெருப்பு ராசி. இந்த 6 ராசியில பிறந்திருப்பாங்கல்ல, இந்த 6 லக்னத்துல பிறந்திருப்பாங்கல்ல, ராசி கூட விட்டுருங்க, லக்னம் மெயின்னு நீங்க எடுத்துக்கோங்க. இந்த 6 லக்னத்துல பிறந்திருப்பாங்க இல்லையா? இப்ப இவங்கெல்லாம் சித்தர்களை வழிபடுற விதம் அல்லது இறையை தேடுற விதம், பிரபஞ்ச ஆற்றலை ரிசீவ் பண்ற விதம் வந்து வேற. மிச்சம் இருக்கிற 2 ராசி இருக்குல்ல, இந்த காற்றும் நீரும் இருக்குல்ல. காற்று வந்து என்னது? மிதுனமும் துலாமும், மிதுனம் துலாம் கும்பம், இது மூணும் காற்று ராசி. நீர் ராசி என்னென்ன? கடகம், விருச்சகம், மீனம். கரெக்டுங்களா? இந்த துலாமு, மிதுனம், கும்பம், கடகம், விருச்சிகம், மீனம், இவர்கள் வந்து கடவுளை வழிபடுறதும் இவர்கள் சித்தர்களை வழிபடுறதும் இவர்களுடைய அணுகுமுறைன்னு இருக்குல்ல, கடவுள்கிட்ட இவங்களுடைய அணுகுமுறைன்னு இருக்குல்ல, இதுக்கும் இந்த நெருப்பு நிலத்துக்கும் சம்மந்தமே இருக்காது. சரி, இதுல யார் வந்து டக்குன்னு ரிசீவ் பண்ணுவாங்க, யார் டக்குன்னு ரிசீவ் பண்ணி பெரிய ஆள் ஆவாங்க அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது கெஸ் இருக்கா?
நெருப்பு ராசி.
கிட்டத்தட்ட நீங்க கெஸ் பண்ணிட்டீங்க. வெறும் நெருப்பு மட்டும் கிடையாது, ரெண்டு ராசி டக்குன்னு ரிசீவ் பண்ணுவாங்க. இறையினுடைய எனர்ஜி இருக்குல்ல, அது தேவதையா இருக்கட்டும், சித்தர்களுடைய அனுகிரகமா இருக்கட்டும், ஒரு பிளெஸ்ஸிங்கா இருக்கட்டும், டக்குன்னு ரிசீவ் பண்ணி அதை வந்து அடுத்த நிலைக்கு தன்னை உயர்த்திக்கிறதுன்னு இருக்குல்ல, அதுல முதல்ல முன்னாடி நிக்கிறது ரெண்டு, நெருப்பும் நிலமும்.
ஓகே. ஓகே.
ஓகேங்களா? கடைசியில நிக்கிறது ரெண்டு, காற்றும் நீரும். ஓகேங்களா? ஏன்னு நான் சொல்லிடுறேன். நெருப்பு நிலம் இவங்க சயின்ஸை பத்தி படிச்சாலும் சரி, கடவுளை பத்தி படிச்சாலும் சரி, முனிவரை பத்தி படிச்சாலும் சரி, சித்தர்களை பற்றி படிச்சாலும் சரி, அவங்களுடைய நோக்கம், அவங்களுடைய ஃபோக்கஸ் எப்படி இருக்கும் தெரியுமா? அந்த சித்தரா நாம மாறணுன்ற எண்ணம் அவங்களுக்கு இருக்கும். சொன்னது புரிஞ்சுதா?
ஓகே.
இப்போ மைக்கேல் ஜாக்சன் இருக்காரு, ஜாக்கி சான் இருக்காரு, ப்ரூஸ்லி இருக்காங்க. இவங்களாம் ப்ரொஃபஷனல்ஸ் தானே.
ஆமா.
நடிப்பையும் தாண்டி மைக்கேல் ஜாக்சன் வந்து நடனத்துக்குன்னு அவருக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கு, அதுல அவருக்குன்னு ஒரு உயரத்தை எட்டியவர். ஜாக்கி சான் உங்களுக்கே தெரியும் எப்படின்னு. ப்ரூஸ்லி என்ன மாதிரியான ஒரு லெஜெண்டுன்னு உங்களுக்கே தெரியும், கரெக்டுங்களா? அவர் கராத்தேலையும் ஜூடோலையும் கும்ஃபுலையும் அவருக்குன்னு ஒரு ஸ்டைலையே உருவாக்குனவர், சிலபஸையே உருவாக்குனவர். இப்போ நம்ம ஆர்யா சொல்லுவார் இல்லையா, மகாமுனின்னு ஒரு படத்துல, கடவுளை வந்து நீங்க வந்து பூஜை பண்ணி போட்டோவெல்லாம் வச்சு தீபாராதனெல்லாம் வச்சு உங்க தரிசனம் வேணும், உங்களோட ஆசீர்வாதம் வேணும்னு பூஜை பண்றது வேற, கடவுளா மாறுறதுக்குன்னே பயிற்சி எடுக்கிறது வேற. சொல்லுவாரா?
ஆமா.
அப்போ ஒரு விஷயத்த அவங்களுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறாங்க. ஒரு ஹீரோ, ஒரு பெரிய ஆளு, ஒரு லெஜண்டு, ஒரு சித்தர், ஒரு ஞானி, ஒரு யோகி அல்லது ஒரு கடவுள், இல்ல ஒரு புராண கேரக்டர், யாரை பத்தி படிச்சாலும் அந்த நபர் மாதிரி தன்னுடைய திறனை வளர்த்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தை கொண்டவர்கள் நிலமும் நெருப்பு ராசியை கொண்டவர்கள்.
ஓகே.
அந்த நபராவே மாறணும்னு நினைக்கிறவங்க. அந்த நபர்னா எக்ஸாக்டா இல்ல, அந்த நிலைக்கு தன்னை உயர்த்தி கொள்ளணும்னு நினைக்கிறவங்க. இப்போ ஏதோ ஒரு சித்தரை பத்தி கேள்விப்படுறோம், ஏதோ ஒரு சித்தரனுடைய அற்புதத்தை பத்தி பாக்குறோம், போகரை பத்தி கேள்விப்படுறோம். நம்ம நிறைய யூடியூப்ல போகரை பத்தி பேசுறாங்கல்ல, போகருடைய அற்புதத்தை பத்தி பேசுறாங்க இல்லையா? நீங்க இந்த கணக்கம்பட்டி சித்தர் ஆகட்டும், சாய்பாபாவாகட்டும், போகர் ஆகட்டும், ரமண மகரிஷி ஆகட்டும், நிறைய பேருடைய அற்புதங்களை வந்து பேசுறாங்கல்ல, யூடியூப்ல பேசுறாங்கல்ல. இப்ப இதுல இவங்களுடைய கதைகளை, இவங்க நடத்திய அற்புத லீலைகளை கேட்கறவங்க, ரிசீவ் பண்றவங்க இருப்பாங்க இல்லையா? அதுல 4 ராசிக்காரங்களும் தானே ரிசீவ் பண்ணுவாங்க. நெருப்பு, நிலம், காற்று, நீர் தானே ரிசீவ் பண்ணுவாங்க. காற்று நீர் என்ன தெரியுமா பண்ணுவாங்க? புத்தி போட்டுப்பாங்க.
ஆமா.
புத்தி போட்டுப்பாங்க. புத்தி போட்டு அவரை ஒரு தடவையாவது என் வாழ்க்கையில பார்க்கணும், அவரை ஒரு தடவையாவது நான் தரிசிக்கணும், அவருடைய ஆசீர்வாதத்தை நான் பெறணும், அவர் வந்து என்னுடைய வாழ்க்கைக்கு ஒளியேத்தி வைக்கணும், என்னுடைய வாழ்க்கையினுடைய எல்லா விஷயத்தையும் அவர் வந்து எனக்கு நடத்தி கொடுக்கணும்.
பக்தி மார்க்கத்துல.
அதாவது நான் முயற்சி எடுக்க மாட்டேன். அதாவது நான் வந்து அவரை போல் சக்திமானாக மாறணும்னு எனக்கு விருப்பம் இல்லை. ஆனா அவர் மீது எனக்கு பக்தி இருக்கு, நான் அவர்கிட்ட சரணாகதி ஆயிடுறேன். ஸோ எனக்கு எதுவுமே வேணாம், எனக்கு அவரை பார்த்தா போதும், அவர் இருந்தா போதும், அவரோட பார்வை என் மேல பட்டுச்சுட்டா போதும், எனக்கு வேற ஒண்ணுமே வேணாம். என் வாழ்க்கைக்கு என்ன சார், உங்களுக்கு என்ன சார் தேவை? எனக்கு எதுவுமே தேவையில்லை, எனக்கு அவர் பார்த்தா போதும், அவரே நடத்திப்பாரு, நான் எதையுமே கேட்க மாட்டேன் அப்படின்னு ஒருத்தர் சொன்னார்னா அவர் நீர். அடுத்தபடியா காற்று.
ஓகே.
சொன்னது உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அதாவது பிடிச்சிருக்கான்றதை விட புரிஞ்சுதா? ஃபர்ஸ்ட் நீரும் காற்றும். எப்படின்னா, எனக்கு எதுவுமே வேண்டாம், ஏதாச்சும் கடவுள்கிட்ட கேட்கணும், நான் ஏன் கேட்கணும்? அவருக்கு தெரியும் என்ன பண்ணணும்னு, அவருக்கு தெரியும், அவர் பார்த்துப்பார் அப்படின்னு சொல்லிட்டு தானும் எந்த முயற்சியும் எடுக்காம, கடவுள்கிட்டயும் எதுவுமே கேட்காம, எந்த ஒரு இலக்கும் இல்லாம, வெறும் இறையை பார்த்தால் மட்டும் போதும், அதனுடைய தரிசனம் கிடைத்தால் மட்டும் போதும், எனக்கு முக்தி கிடைச்சா மட்டும் போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க பாருங்க. அவங்க தான் கடகம், மீனம், விருச்சிகம். காற்று இருக்காங்க பாருங்க. அடுத்த படி என்ன தெரியுங்களா? அதாவது அவங்களுக்கு விருப்பம் இருக்கும், ஆனா இதே சித்தரை தேடுறாங்க, இதே அவங்க ஒரு சாமியார் கிட்ட போறாங்க, இல்ல ஒரு யோகி கிட்ட போறாங்க, யாரோ கடவுள்கிட்ட போறாங்க அப்படின்னா, என் விருப்பம், நான் முயற்சி எடுக்கிறேனோ இல்லையோ, அவர் நடத்தி கொடுப்பாரு, அவர் ஏதாச்சும் எனக்கு ஒரு வழி காட்டுவார், அவர் காட்டுவார் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் என்னம்பாங்க, தெய்வம் வந்து அவர்களுக்கு ஊட்டி விடணும்னு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா இந்த நிலமும் நெருப்பும் இருக்குல்ல, அவங்க கடவுளை பத்தி படிச்சாங்கன்னாலோ, இல்ல அவங்க யாராச்சும் ஒரு சித்தரை பத்தி படிச்சாங்கன்னாலோ, அவங்க யாராவது ஒரு தேவதையினுடைய கதையை கேட்டாங்கன்னாலோ, அவங்க வந்து என்ன மாதிரி ஆளுன்னா, நான் அந்த நிலைக்கு போகணும், அப்ப என்ன மாதிரி பயிற்சியும் என்ன மாதிரி முயற்சியும் என்ன மாதிரியான ஒரு தகுதியும் நான் வளர்த்துக்கிட்டா, கலையை வளர்த்துக்கிட்டா, அறிவை வளர்த்துக்கிட்டா, என்னுடைய ஆற்றலை வளர்த்துக்கிட்டா நான் அந்த நிலைக்கு போக முடியும்னு யோசிக்கிறவங்க. வித்தியாசம் புரியுதா?
ஓகே.
ரெண்டு பேருமே இந்த நாலு பேருமே கடைசியில எல்லா ராசியினுடைய இலக்கு என்ன? ஆகாயத்தை அடையணும், அவ்வளவுதானே.
ஆமா.
இலக்கு என்ன? பிரபஞ்சத்தை அடையணும், அதாவது இறையை அடைய வேண்டும். அதுதான் பிறப்பெடுக்கிறவங்க எல்லாருடைய இலக்கு, கரெக்டு தானே? அப்புறம் ஏன் மறுபடியும் மறுபடியும் பிறந்துட்டே இருக்கிறோம்? சரி, எல்லாருமே இலக்கை நோக்கி தானே போறோம், இறைன்ற அந்த இறுதி இலக்கை நோக்கி தானே போறோம், கடைசியில ஒன்றும் இல்லைன்ற நிலையை அடையிறதுக்கு தானே போறோம். ஆனா அணுகுமுறை வித்தியாசப்படுது இல்ல? அதாவது தானே கடவுளினுடைய நிலையை இருக்கும் பொழுதே அடையணும் அப்படின்ற ஆசை கொண்டவர்கள் நெருப்பும் நிலமும்.
ஓகே.
ஓகேங்களா? அடைஞ்சு மற்றவர்கள் வழிபடும் சக்தியாக நானே மாறணும்.
அது கொஞ்சம் உங்களுக்கு பேராசை மாதிரி தெரியலாம். ஆனா அந்த அந்த ஒரு ஃபயர்னு சொல்லுவாங்க பாருங்க, அது அவங்களுக்குள்ள உண்டு. நெருப்புக்கு உண்டு, அடுத்தபடியாக நிலத்துக்கு உண்டு. ஓகேங்களா? கடவுள்ன்ற நிலைக்கு, சித்தர்ன்ற நிலைக்கு, யோகின்ற நிலைக்கு, ரிஷின்ற நிலைக்கு, தேவதைன்ற நிலைக்கு நானே மாறணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அவங்க நெருப்பு நிலம். நான் அதெல்லாம் ஒன்றும் பாட மாட்டேன், எனக்கு அவர் எல்லாத்தையும் செஞ்சு கொடுப்பாரு, அவர் இருக்காரு, நான் ஏன் அவர் நிலைக்கு போகணும், நான் பக்தனாவே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா, நான் எளிமையா இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நீரும் காற்றும். ஸோ நீரும் காற்றும் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க டிரான்ஸ்ஃபார்ம் ஆக மாட்டாங்க, அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க, மற்றவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனா நெருப்பும் நிலமும் தன்னையே வளர்த்திக்கிறவங்க.
ஆனா அந்த பக்தி மார்க்கத்துல இருக்கிறவங்களும் சில விஷயத்த அவங்க அடைஞ்சிருக்காங்கல்ல, கடவுள் மூலியமா.
அது கூட அவங்க கேட்டு கிடைக்கிறது இல்ல, கடவுள் தானா கொடுக்கறது.
ஓகே.
அதாவது எதிர்பார்க்காம நீங்க நல்லா நீங்க கவனிச்சு பாருங்களேன். ஒரு பஸ்ல வந்து ஒரு 40 பேர் 50 பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சித்தர் வர்றாரு, ஒரு சாமியார் மாதிரி ஒரு ஆள் வர்றாரு. அவரு நெருப்பு ராசிக்கிட்டேயோ நில ராசிக்கிட்டேயோ போய் அருள்வாக்கு சொல்றதோ குறி சொல்றதோ நல்ல வார்த்தை சொல்றதோ அவர் வந்து பெருசா சொல்ல மாட்டாரு. ஏன் சொல்ல மாட்டாரு? ஏன்னா நெருப்பும் நிலமும் இறைய பார்த்தாங்கன்னா அல்லது இறை அனுபவத்தை உணர்ந்தாங்கன்னா அடுத்து அவங்க அந்த நிலைக்கு போவது எப்படின்றத பத்தி யோசிப்பாங்க. அவங்க ஏற்கனவே அந்த ப்ராசஸ்ல இருக்காங்க, கரெக்டு தானா? அப்ப அவங்களுக்கு வந்து அடுத்தடுத்து தூக்கி வர்றதுக்கு தேவையில்லையே. நீங்க ஒரு நிலத்தையோ நெருப்பையோ நீங்க தூக்கி விட வேண்டிய அவசியம் கிடையாது. தூக்கி விடலனாலும் அவங்களே வந்துருவாங்க. அதனால பெருசா வந்து உங்களுக்கு மகன்கள் வந்து என்ன சொல்ற, ஒவ்வொரு ஸ்டெப்பா போயிட்டு ஒவ்வொரு ஸ்டெப்பா போயிட்டு ஐயோ இவனுக்கு ஒன்றும் தெரியாது, விட்டா அவன் அப்படியே இருப்பான், வா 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 அப்படின்னு ஒவ்வொரு ஸ்டெப்பா கூட்டிட்டு வர வேலைலாம் அவங்களுக்கு பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. ரொம்ப சும்மா கோடு காமிச்சா போதும். அவங்களுக்கு மைல்டா ஒரு கோடு காமிச்சா போதும். கற்பூர புத்தின்னு சொல்லுவாங்க பாருங்க, டக்குன்னு பிடிச்சிப்பாங்க. ஆனா நீர் அப்படி இல்லை, நீர் அப்படியே உட்காந்துட்டு இருப்பாங்க, அவரே வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து என்னன்னு தெரியுங்களா? எல்லா அருள் வாக்கும் எல்லா குறி சொல்றவங்களும் ஒரு தெய்வம் வந்து குறி சொன்னாலும் சரி, அல்லது ஒரு சித்தர் வந்து குறி சொன்னாலும் சரி, அவங்க அந்த நீர்கிட்ட வந்து எப்படின்னா குழந்தை மாதிரி அவங்கள தூக்கிட்டு போகணும். ஏன்னா அவங்க தான் எதுவும் கேட்கலையே. நான் என்ன சொல்றேன்னு புரியுதா? கேட்கறதுக்கும் கேட்காம இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்லம்மா. வரம் கேட்கறதுக்கும் வரம் கேட்காம இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. நீங்க கடவுளை நோக்கி இறையை நோக்கி தவம் பண்றீங்க, இலக்கு இல்லாம பண்ணுவீங்களா? ஏதாச்சும் ஒரு இலக்கு இருக்கும்ல. ஒரு விஷயம் விரதம் இருக்கிறீங்க, ஏதோ பண்றீங்க, ஏதோ ஒரு இலக்கு இருக்குமா?
ஆமா.
அந்த இலக்கே எனக்கு வேண்டாம்னு சொல்லி தியாகம் பண்ணா அது எவ்வளவு பெரிய விஷயம். எனக்கு எதுவுமே வேணாம், கும்பிட்டுட்டு மட்டும் இருப்பேன், எனக்கு அந்த பலன் கூட வேணாம், கடவுளுக்கே போகட்டும் அப்படின்னு சொன்னா அது எவ்வளவு பெரிய விஷயம்.
ம்.
ஓகேங்களா? அந்த மனதுடையவர்கள் மோட்ச வீட்டை சேர்ந்தவங்க. யாரு? நீர் வீட்டை சேர்ந்தவங்க. ஸோ அதனால அவங்களுக்கு ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்து வந்து அட்வைஸ் கொடுத்துட்டே இருப்பாங்க பெரிய ஆட்கள். ஆனா நெருப்புக்கும் நிலத்துக்கும் வெறும் கோடு மட்டும் காமிச்சா போதும், அவங்களே அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு டெவலப் ஆகி வந்துருவாங்க.
ஓகே.
ஓகேவா? அதாவது அந்த கடவுள் நிலைய, அந்த கடவுளுடைய நிலைக்கு நானே மாறணும் அப்படின்னு நினைக்கிறது வேற, அந்த கடவுள் என்னை தன்னோடு இணைத்துக் கொள்ள வேண்டும்னு நினைக்கிறது வேற. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குல்ல? ஆனா ரெண்டும் ஒண்ணுதான். இந்த நூலளவு வித்தியாசம் புரியுதா உங்களுக்கு?
ஓகே.
இந்த வித்தியாசம் தான் நெருப்பு நிலம் காற்று நீருக்குமான வித்தியாசம்.
ஓகேங்க.
ஓகேங்களா? ஆனா இதுல ரொம்ப சுவாரஸ்யமான மேட்டர் என்னன்னா, நான் முன்னாடி பதிவுல வந்து பல தடவை சொல்லியிருக்கேன், அமானுஷ்ய அனுபவங்கள் யார் மூலியமா ஒரு குடும்பத்துக்கு தொடர்புல வரும்னு சொல்லிட்டு புதன் கர்மா கொண்டவர்கள் மூலியமா தான் தொடர்புல வரும்னு சொல்லிட்டு பல தடவை உங்களுக்கு சொல்லியிருக்கேன்.
ஆமா, ஆமா.
சொல்லியிருக்கேன்னா? ஓகே. புதன் கர்மா எந்த நட்சத்திரத்துல இருக்கு? ரோகிணி உத்தரம் பூராட நட்சத்திரத்துல இருக்கு. கரெக்ட் தானா? இதுல நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, ரோகிணி நட்சத்திரம் எந்த வீட்டுல இருக்குது? ரிஷபம்ன்ற நில வீட்டுல தானே இருக்கு.
ஆமா.
உத்தரம் நட்சத்திரம் இருக்குமா? அது எந்த வீட்டுல இருக்கு? ஆரம்பிக்குது சிம்மம்ன்ற நெருப்பு வீட்டுல ஆரம்பிக்குது. அதனுடைய தொடர்ச்சி எங்க வருது? கன்னின்ற நில வீட்டுக்கு தான் வருது. கவனிச்சிருக்கீங்களா? அதே மாதிரி பூராடம்னு ஒரு நட்சத்திரம் இருக்கு. பூராடம் என்ன கர்மா? புதன் கர்மா. ஆனா பூராடத்துக்கு புதன் கர்மா இருக்கு. பூராடம்ன்றது எந்த வீட்டுக்குள்ள இருக்கு? தனுசுன்ற நெருப்பு வீட்டுக்குள்ள தானே இருக்கு.
ஆமா.
ஆக நெருப்பு வீடு தான் முதல்ல அந்த அமானுஷ்யம் அல்லது இந்த மாதிரி சித்தர் அனுகிரகத்தை ஈர்க்கிறதுக்கான முதல் ஸ்டெப்பு. அவங்க தான் வாசப்படி, அவங்க தான் ஃபர்ஸ்ட்.
ஓகே.
அடுத்து யார் தெரியுமா? நிலம். நிலம் வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா நெருப்புக்கே கொடுக்குறவங்க, தீட்சை கொடுக்குறவங்க. நான் ஏற்கனவே என்ன சொல்லியிருக்கேன்? நிலம் வந்து அடுத்தவங்களை வளர்த்து விடுறவங்க சொல்லியிருக்கேனா?
ஓகே.
இப்போ இந்த நெருப்புக்கு ஆக்டிவேஷன்லாம் பண்ணுவாங்களே, தீட்சைலாம் கொடுப்பாங்களே, ஆசீர்வாதம்லாம் பண்ணுவாங்களே, அவங்களுக்கு ஹெல்ப் பண்றவங்க, அந்த தீட்சை கொடுக்குறவங்க, ஆக்டிவேஷன் பண்றவங்க, அதெல்லாம் நிலம். ஓகேங்களா? இந்த கோவிலுக்கு போங்க, இந்த சித்தரை போய் பாருங்க அப்படின்னு வழி காட்டுவாங்க பாருங்க. சும்மா ஒரு தகவல் மாதிரி சொல் போட்டு போவாங்க பாருங்க, அவங்க காற்று.
ஓகே.
ஓகேங்களா? நீரு மோட்சம் மோட்சம்னு மோட்சமே கேட்டுட்டு இருக்க இடம். அவங்களுக்கு டைரக்டா வந்துருவாங்க. யாராச்சும் ஒருத்தவங்க அருள்வாக்கு சொல்றவங்க, குறி சொல்றவங்க, யாராச்சும் ஒருத்தவங்க வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பா, இந்த நீ தான் எதுவும் கேட்க மாட்டேன்ற, இந்தா இதையாச்சும் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கையில கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஏன்னா அவங்க எதையுமே கேட்கவே இல்லையே.
ஓகே.
இப்போ புரியுதா?
சூப்பர்.
இதுதான் இந்த நாலு வீடும் ஆன்மீகத்தை அணுகும் விதம், ஆன்மீகம் அவர்களை அடையும் விதத்துக்குமான வித்தியாசம்.
நன்றிங்க சார்.
நன்றிங்கம்மா.